Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது சுரைக்காய் கோஃப்தா கிரேவி chapati க்கு செய்ய போகிறேன். இதுக்கு சுரைக்காயை துருவிட்டு புழிஞ்சி தண்ணியை தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் மிளகாத்தூள், உப்பு, 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயம், இதையெல்லாம் போட்டு விரவி சைடில் வச்சுட்டேன். இப்போ கிரேவி செய்கிறதுக்காக கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு அதில் ஒரு வெங்காயம், 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கி அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடுறேன். இப்போ அது கூல் ஆகிறதுக்குள்ளே நம்ம கோஃப்தாவை பொரித்து எடுத்துடலாம். நான் கொஞ்சமாக ஆயில் விட்டு பொரிக்கிறேன், ஏன்னா ரீயூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பொரிச்சிட்டு அப்படியே திருப்பி டிஸ்போஸ் பண்ணிடுவேன் ஆயிலை. இப்போ கோஃப்தா ரெடி ஆனதும் அதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ கூலான வெங்காயம் தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆயில், ஜீரகம், அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அதை கிண்டி விட்டு தேவையான அளவு உப்பும் போடுறேன். இப்போ தண்ணி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா, மட்டன் மசாலா எது இருந்தாலும் கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கோஃப்தாவை போடுறோம். போட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டுருங்க. ஆஃப்டர் 5 மினிட்ஸ் திருப்பி நம்ம அந்த சுரக்காயிலேருந்து எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ கிண்டி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து மூடி போட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா வத்திடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தழை, அப்புறம் கஸ்தூரி மேத்தி. கண்டிப்பாக கஸ்தூரி மேத்தி சேருங்க. கஸ்தூரி மேத்தி சேர்க்கும்போது உங்களுக்கு ஹோட்டல் சுவை கிடைக்கும். ஃபைனலாக ஒரு பீஸ் பட்டர் சேர்த்து இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கோஃப்தா கறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சூடாக செஞ்ச chapati யோட கோஃப்தா கறியை சூடாக பரிமாறுங்க. குழந்தைங்க, பெரியவங்க அனைவருக்கும் பிடிக்கும். யாருமே இது சொரக்காயில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. நீங்களும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க.